Russia Ukraine போரில் இந்தியர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். ரஷ்ய ராணுவத்தில் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்ட இந்தியாவின் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க இளைஞர் Ukraine மீது russia நடத்தி வரக்கூடிய போரில் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். ஹரியானாவின் கைதல் மாவட்டம் மாத்தூர் கிராமத்தை சேர்ந்த ravi moun என்கிற இளைஞர் வேலை தேடி ரஷ்யாவுக்கு முயற்சி செய்திருக்கிறார். கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி வேலை வாங்கி தருவதாக ஏஜென்ட் ஒருவர் மூலமாக russia சென்றிருக்கிறார். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மாஸ்கோ நகருக்கு சென்ற அவருக்கு ரஷ்யாவின் போக்குவரத்து பிரிவில் வேலை கிடைத்ததாக ஏஜென்ட்டுகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதன் பின்னர் ராணுவத்தில் அவர் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தன்னுடைய சகோதரர் உயிரிழந்தது குறித்து அஜய் மவுன் பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் தன்னுடைய அண்ணன் ravi moun ஏஜென்ட் மூலமாக ரஷ்யாவுக்கு வேலைக்கு சென்றதாகவும் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி வரை அவருடன் தொடர்பில் இருந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். அப்போது ரவி மிகவும் அப்செட்டாக இருந்ததாகவும் அவருடைய சகோதரர் பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார். ரஷ்யாவின் மாஸ்கோ நகருக்கு சென்ற ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த ravi moun போக்குவரத்து பிரிவில் தனக்கு வேலை கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் அங்கே ராணுவத்தால் அவர் கைது செய்யப்பட்டு ஒன்னே ராணுவத்தில் சேரு, இல்லனா பத்து வருஷம் ஜெயிலுக்கு போ என்று மிரட்டப்பட்டதால் வேறு வழியின்றி அவர் ரஷ்ய ராணுவத்தில் பணிக்கு சேர்ந்ததாகவும் ராணுவத்தில் சேருவதற்கு முன்பாக பதுங்கு குழி வெட்டுவது போன்ற பயிற்சிகள் அவருக்கு அளிக்கப்பட்டு அதன் பிறகு உக்ரைனில் ரஷ்ய படையில் சேர்க்கப்பட்டதாகவும் நேரடியாக போர் முனையில் நடக்கக்கூடிய தாக்குதலில் அவரும் பங்கெடுத்ததாக அவருடைய குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்டுள்ள இந்தியர்களை தாய்நாட்டிற்கு திரும்ப அனுப்ப russia ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் இந்த பரிதாபமான செய்தி வந்திருக்கிறது. ஜூலை இருபத்தி ஓராம் தேதி தன்னுடைய சகோதரர் என்ன ஆனார் என்பதை தெரிந்து கொள்ள ரஷ்யாவில் உள்ள இந்திய தூதரகத்துக்கு தற்போது உயிரிழந்திருக்கக்கூடிய ரவி மவுனின் குடும்பத்தினர் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அந்த கடிதத்துக்கு பிறகு ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் ravi moun உயிரிழந்ததை உறுதி செய்திருக்கிறது. இருந்தாலும் அவருடைய உடல் எங்கே இருக்கிறது என்பதை அடையாளம் காண்பதற்காக ஹரியானாவில் உள்ள அவருடைய குடும்பத்தினரின் டிஎன்ஏ பரிசோதனை முடிவுகளை கேட்டிருக்கிறார்கள். அதனை பொறுத்தே அவருடைய உடல் அடையாளம் காணப்பட்டு அதன் பிறகு ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் உயிரிழந்த ravi moun உடலை இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கு தங்களிடம் போதுமான பண வசதி இல்லை என்றும், எனவே மத்திய அரசு தலையிட்டு ரஷ்யாவிலிருந்து அவருடைய உடலை இந்தியா கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை உயிரிழந்த ravi moun குடும்பத்தினர் முன்வைத்திருக்கின்றனர். இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு வேலைக்கு செல்வதற்காக தங்களிடமிருந்த ஒரு ஏக்கர் நிலத்தை விற்று அதன் மூலம் பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை ஏஜென்ட்டுகளுக்கு வழங்கியதாகவும் அதன் பின்னர் தான் அவர் இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் குடும்பத்தினர் பேட்டியளித்துள்ளனர். இந்த மாத தொடக்கத்தில் ரஷ்ய அதிபர் viladimir putin பிரதமர் modi சந்தித்து பேசிய போது ரஷ்ய ராணுவத்தில் வலுக்கட்டாயமாக பணியமர்த்தப்பட்டுள்ள இந்தியர்களை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ரஷ்ய நாட்டு அரசாங்கமும் அதற்கு ஒப்புதல் அளித்திருந்தது. கடந்த பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் russia Ukraine இடையே போர் நடந்து வருகிறது. இதற்கு முன்பாக இந்தியாவை சேர்ந்த மூன்று பேர் ரஷ்ய ராணுவத்தில் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டு போரின் போது உயிரிழந்திருந்தார்கள். தேஜ்பால் சிங், முகமது அஸ்பான், ஹேமில் அஸ்வின் பாய் உள்ளிட்ட அந்த மூன்று பேருடைய உடலும் மார்ச் பதினாறாம் தேதி இந்தியாவுக்கு வரவழைக்கப்பட்டு சூரத், ஹைதராபாத், அமிர்தசர் என முறையே அவர்களுடைய ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இறுதி சடங்கு செய்யப்பட்டது. நான்காவதாக கொல்லப்பட்டவருடைய பெயர் இதுவரையில் தெரியவில்லை.